கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். ஏழு பேர் பணத்தை வாங்கிக்கிட்டு ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க. அதுல ஒரு பொம்பளை ரொம்ப முக்கியம். அவள்கிட்ட கேட்டா உன்னை பத்தி நான் எங்கெல்லாம் என்னெல்லாம் சொல்லணுமோ நான் சொல்லிக் கொடுப்பேன், நீ கிழிக்கிறத கிளின்னு சொல்லுதான். உண்மையா? கால் வந்துட்டுவா. அதனால அவட்ட பணத்தை நான் வாங்கி தாரேன், உன் கடனை அடைச்சி தாரேன். இதுக்கு அங்கிட்டு இந்த கடனுக்கும் உனக்கும் எதுவும் தொடர்பு இல்லைன்னு சொல்லி நிறுத்தி உன்னை காப்பாற்றி தந்தா போதுங்களா? இந்த ஜெயிச்சு தாரேன். வருமானத்துக்கு ஒரு சின்ன கடை வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றேன். போயிட்டு வா. நல்லா இருக்கு. கர்மசாமிக்கு நல்லா புரிஞ்சுக்காங்க. வாழ்க்கையில ஏதோ இனம் புரியாத ஒரு துயரத்தின் காரணத்தினால் தற்கொலை செய்து கொள்வோமா என்னும் ஒரு எண்ணம் ஒருவருடைய வழியில் இருக்கிறது. அது யார் என்று தெரிந்து வெளியே வர வேண்டும். யார்ப்பா அது? என்னடா தற்கொலை பண்ண போற நீ? எதுக்கு? ஆ சொல்லிட்டு கிள உட்காரு. ராஜா என்னம்மா என்னம்மா?
வா சாமி ஆடினாரு. அம்மா போட இங்கே வந்து துணி போட்டு வாயை கட்டிடுச்சு.
சரி
சாமி வந்து இறங்குது, இறங்க முடியாது, கூப்பிட்டா வர மாட்டேங்குது.
சரி, அதுக்கு
வீட்டில் கொலை குழப்பமா இருக்குது.
நான் கேட்கிற கேள்விக்கு தான் பதில் சொல்லணும். தற்கொலை செய்து கொள்வோம்னு நினைச்சாரா?
அது ரெண்டு மூணு தடவை அந்த மாதிரி இது பண்ணார்.
முயற்சி பண்ணாரா? கால் வந்துட்டு வா. யாரு கதைக்கும் நான், நீ யாரு? இதே விஷயம் தானா? தற்கொலை படைகளா? சீ பேவுளியடா, வெக்கமில்லை குய்மக்கா உங்களுக்கெல்லாம். வாழ வேண்டியதுதான், தெய்வத்தை நம்பி நிம்ம நம்பிக்கையோடு இருக்க வேண்டியதானே. சாவியோட நீங்களாம் ஒப்ப உன்னை காப்பாற்ற எவ்வளோ அவசரப்பட்டிருப்பான். கால் வந்துட்டு வா. என்னடா உனக்கு உண்மையை சொல்லணும்லப்பா. நல்ல மகனே வா. சாமி ஆட்டம் போடுறது சொன்ன வாக்கு நடக்க மாட்டேக்கு.
ஆமாம்
அப்போ வர்ற சாமி பொய் அப்படின்னு ஒரு நிலைமை இருக்கு.
ஆ ஆமாம்
இந்த நிலைமைக்கு காரணம் மாந்திரிகத்தால கெட்டிருக்காங்க. இந்த கெட்ட அவிழ்த்து விட்டாச்சுன்னா அது பலிக்கும்.
ஆமாம் அம்மா.
ஆனா இவன் உள்ள என்ன சொல்லுது, எவன் கெட்டினாலும் அவனை கொல்லுவோம் தான். அப்படி ஒரு சாமி இந்த உலகத்துக்கு தேவையா தாய்? இல்ல. அதனால மந்திர கெட்ட அவிழ்த்து தாரேன், நேர்மையா நடக்கணும். ஓகே, பௌர்ணமி அன்னைக்கு வரும்பொழுது சரக்கு வாங்கிட்டு வா, சாமியை அவிழ்த்து விடுதேன், சொன்ன வாக்க நடக்க வைக்கேன், கால் வந்துட்டு வா. ஆடாத. உனக்கு மதுரையா?
சாமி
மதுரையில் எந்த இடம்?
என் மகன் நடுவாய்
நான் படிச்சிருக்கேன். நான் மதுரைன்னு சொன்னா நீ தேனியில் வந்து நிற்க, என்ன அர்த்தத்தில் நிற்க? டிங் டிங் போய் உட்காருங்க. டிங் டிங். நீங்கள் மதுரையில் எந்த இடம்?
மேட்டுப்பட்டி மேட்டுப்பட்டி அலங்காநல்லூர்.
Very good. கால் வந்துட்டு வரலாம். இன்னொரு வந்துட்டு வரலாம். வேற கதைக்கு இடம் இல்லை, இது ஒன்று தான் விட.
சரிங்க
என்ன பாக்கி பின்னால் பேசிக்கலாம்.
சரிங்க சாமி.
பாப்பாங்க
என் மகன் நடுவில் ஏமாத்தி ரொம்ப
அப்படியே
கொஞ்சம்
இந்த மந்திர கட்டை அவுத்து தந்துடுறேன். அதே மாதிரி உன் மகன் வீட்டை விட்டு போய் ஒன்றரை வருஷத்துல போய் பிரிஞ்சு இருப்பான். உழைச்சி நல்ல முறையில் ஆகி உன் வீட்டை பார்க்க வருவான். இடையில இடையில உன்னைய வந்து பார்க்கவும் செய்வான். ஆனால் வீட்டில் அவனுக்கு இருக்கிறதுக்கு இப்போ யோகம் இல்லை. கவலைப்படாத, காப்பாற்றி தரேன். இப்படி வெற்றி உண்டு. வா, நல்லா இருக்கு, போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு தீராத கடனால் மனவேதனைப்பட்டு வந்தது யார்? மதுரை மாநகர். என்னப்பா கடன்? என்ன கடன்?
ரொம்ப லோன் வாங்கி நடத்துகிறேன்.
கால் வந்துட்டாப்பா. என்ன என்ன நல்ல காலை விழுந்து கும்பிட்டியே புரிஞ்சுக்கிட்டேன். உங்கள் மனது உங்கள் கடத்தை தான் நினச்சது, கடவுளை நினைக்கல. இன்னொரு தடவை விழுங்க. எங்கேயும் ஒரு டாக்குமெண்ட்டை தூக்கிக்கிட்டு அலையுதியே, எங்கே போகிற? ரெண்டாம் தரம் இன்னொரு லோன் வாங்கி இன்னொரு லோன் அடைச்சிடலாம்னு யோசனை பண்ணியிருக்கியா? கீழே உட்கார். ஒரு லோன் வாங்கி தரேன், ஒரு ரெண்டு பெரிய கடனை அடைச்சி காப்பாற்றி தரேன். ஒரு வருஷத்துக்கு இடைஞ்செல்லாம் ஆக்கிடுவோம். அதுக்கு முன்னால் ஒரு உழைப்பையும் தந்து கடனை தீர்க்கிறேன். வேற என்ன வேணும்?
பொண்ணு படி.
அந்த கல்வி சம்பந்தமான ஒரு லோனையும் போட்டு ஜெயிச்சு தரேன். இது அப்படி வெற்றி ஆக்கியாச்சு. நல்லா இருப்பான் கர்மதா.
வழி விடுங்க பாட்டிமா.
வாடா வா. என்னப்பா செய்யணும் உங்களுக்கு?
தங்கச்சி திடீர் திடீர்னு முடியாம வருது.
இது உன் தங்கச்சியா? சொல்லிடு. இந்த குழந்தைய கையில் வாங்கு,
அவங்க சேர்த்துக்கணும்.
கையில் வாங்கு, முதல்ல பார்ப்போம். பக்கத்தில் அக்கா, உன் பேர் என்ன பேரே?
என் பேர் சரஸ்.
இன்னும் எங்கே தள்ளிடு. இந்த போன கையில் விடு. நேராக உட்காரு, கண்ணை முடிக்கா. என்ன அப்படி? ஆ, கண்ணை முடிக்கா.
நேரா சாமிக்கு நேரம்.
ஹீமோகுளோபின் ஒம்பது பாயிண்ட் இருக்குது. டெஸ்ட் பண்ணியா? ஒம்பது பாயிண்ட் இருக்குது, பதிமூணு இருக்கணும், குறைவாக இருக்குது. சைக்காலஜியாக இவளுடைய மனநிலைகள் பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் திடீர் திடீர்னு சிந்திச்சு வருத்தப்பட ஸ்ட்ரெஸ் ஆகுதா.
ஆமாம்.
உடனே என்ன செய்வானா, மயக்கம் வர்ற மாதிரி கிளப்படுத்துக்கிடுவா.
ம்.
இதுதான் நிலைமை. அந்த நேரத்தில் இவளுக்கு என்ன நடக்குன்னே ஒன்றும் தெரிய மாட்டேக்கு, அன்கான்சியஸாக ஆகுறா. டாக்டர்கிட்ட போய் மூளையை செக் பண்ணலாம்னு சிந்தனையெல்லாம் உங்களுக்கு வந்துச்சு. ஆனால் அதெல்லாம் வேண்டாம், குணமாக்கி தந்துட்டா போதும்ல. காலில் வந்துட்டுவாங்க.
நான் ரேடியாலஜி படிச்சிருக்கேன், அதனால் எனக்கு வந்து லேப் டெக்னீஷியன் எல்லாமே தெரியும். இன்னொருத்தருக்கார, என்ன யார்கிட்ட போய் சொல்லுத, ஒழுங்கா மருந்தை கொடு சாமிட்ட.
அவங்க வருவாங்களா?
பொண்ணை விரும்பணும்பா, பெண்ணை விரும்பக்கூடாது. வாமா வா, கொஞ்சம் கண்ண மூடி உட்காந்துக்கப்பா. இவ்வளோ கணவன் வீட்டோட சேர்த்து வச்சா போதுமாடா? அவங்கள மனசார விரும்பி கூப்பிட வைக்கிறேன், குடும்பத்தை கொண்டு சேர்த்து தரேன். இந்தா மகளே, நல்லா இன்னையிலிருந்து நல்லா சாப்பிடு, சந்தோஷமா இரு, ஐஸ்வர்யமா இரு.
கடைக்கு கடைக்கு.
இந்தா வியாபாரம் பெருகும், பணம் பெருகும், கடன் தீரும். வாமா, நல்லா இருமா, நல்லா இருமா. கருப்பசாமிக்கு சேலம் எல்லை, சேலம் மதுரை இவ்வளோ நேரம் ஓட்டியாச்சுலா, போய் உட்காருங்க வரேன். சேலம் எல்லை, சேலம்,
சார் சேலமா சேலம் இல்லையா?
சேலம் வரலாம். நீ எந்த ஊருடா? சேலம்.
மதுரையில உட்காருங்க போய்.
காலைல வந்துட்டு வரலாம் தம்பி. என்ன தொழில் பார்க்க?
ரூஃபிங் ஷீட்டு
சீட்டு இரும்பு சம்பந்தமான பொருள் தானே? ம் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு எவ்வளவு?
முப்பத்தி ஆறு ரூபாலேருந்து இருக்கு.
எங்களுக்கு ஒரு ஆயிரம் சீட்டு வேணுமா? அப்படி இலவசமாக தந்துடுவியா? ஏ ஆம்பளை கெட்டிக்காரனா இருக்கானப்பா.
நீங்கள் அல்வா கொடுத்தா செஞ்சு
தம்பியோ இன்னொரு தடவை கால் வந்துட்டு வாங்க. One two three four five six seven eight nine ten. Mariamman Ayyanar. உன்னுடைய எல்லைக்கு போகிற வழியில் ரைட் சைடில் வந்து பிரதான சாலை ஆகிய மெயின் ரோடு ஓடுது. அதில் வலது பக்கத்தில் அம்மன் கோயில், மாரியம்மன் கோயில் இருக்குது. இடது பக்கத்தில் சாலை ஓரமாக சில மரங்களும் உள்ளுக்கு ஒரு ஊருக்கு போகக்கூடிய ஏரியா, அதுக்குள்ளே தான் உன்னுடைய இடங்கள்லாம் வருது. வாஸ்தவமா? கால் வந்துட்டு வா. அப்படியா அப்படியா அப்படியா? ஒரு மூணு கான்ட்ராக்டுகள் இப்போதைக்கு உனக்கு தொழிலுக்கு வரப்போகுது, அதை வெற்றியாக்கி தாரேன். இப்போ நிறைய சாதனங்கள் வாங்குவதற்காக கொஞ்சம் அமௌண்ட்டுகள் தேவை. ரெண்டு பேங்க் உனக்கு டைப்பில் லோன் தரும், வாங்கிக்கலாமா?
ஆ வாங்கிக்கலாம்.
வேற என்ன வேணும்?
சினிமா தொழில் போகலாமா வேண்டாம்?
வேண்டாம்னு ஒரு முடிவுக்கு நான் வந்துட்டேன். நீ என்ன செய்கிற?
சரி, நீ உத்தரவு இல்லை இல்லை தயாரிப்பாக பண்ணலாம்.
நடிக்க போறியா? அப்படியா? பணம் கொடுத்து போச்சால உனக்கு? காலில் வந்துட்டு வா. உன் கூட இன்னும் ரெண்டு பேர் இருக்கானா சேர்ந்து வர்றதுக்கு இந்த பணத்தோ படத்துக்கு?
ஆ இப்போ இல்லை இன்னும். ஆமாம்
அப்படி இருந்தால் அந்த படத்தை பண்ணலாம். நீ மட்டும் செய்தால்தான் வேண்டாம்.
சரி.
மொத்தம் அஞ்சு கோடி ரூபா ப்ராஜெக்ட் வச்சுருக்கீங்களா கையில்?
ஆமாம் ஆமாம்.
ஓகே பண்ணிடலாமா?
ஆ சரி.
ரெண்டு கோடி ரூபா கையில் இருக்குது, மூணு கோடி ரூபா ஓகே டிஸ்ட்ரிபியூட்டர் மூலமாக வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்க. நான் வாங்கி தரேன், காலில் வந்துட்டு வா.
படத்துக்கு என்ன பேருடா வைக்க போற? டைரக்டர் என்ன தீம் வச்சிருக்காரோ அதன்படி போகணுங்கிறியா?
ஆமாம், கருப்பசாமி அதான் நம்ம சாமி கதை.
அப்படியா? பக்கத்தில் வா. என் பேரை வச்சு படம் எடுக்க போறான். எல்லாரும் ஜோரா கை தட்டுங்க. அதுல பாட்டு மூணு பாட்டு நான் எழுதி தாரேன். அற்புதமா அடிச்சு விடு. பிரமாம இசையமைப்பு யாரை போடுதா? கங்கை அமரன் அண்ணாச்சி போட்டுருவோமா? இந்த அப்படி படம் ஓடியாச்சு. வேர்ல்டு ஃபேமஸா வருவாடா தம்பி. நல்லா இரு. என்னைய பார்த்துப்போம், உன் நம்பர்லாம் கொடுத்துட்டு போ, அடிப்போம். கர்மசாமிக்கு அப்படியா? என்ன அப்படியா? என் இடத்த இன்னொருத்தன் கையால் தான், அதில் எனக்கு மாற்றம் வேணும்னு கேட்டு வந்தது யாருப்பா? என்னடா உன் இடம் எங்கே இருக்கு? சேலம். அந்த இடத்த யார் வச்சிருக்கா? கால் வந்துட்டு வா. அங்கே தான் போனார், இது எப்படி காட்டு வந்தாரு கேள்வி. உள்ளத்துக்குள்ள தானப்பா கடவுள் இருக்கான். நல்ல விடலை. கால் வந்துட்டு வா. பேச்சு பேச்சா இருந்தாலும் விவரம் விவரமா இருக்கணும். உண்மையா இல்லையா? வரலாம். உன் தம்பியுடைய மனநிலைகளை பார்த்தம்பா. தேவையில்லாமல் ஆட்களை கொஞ்சம் கூட்டிக்கிட்டு கள்ள விவகாரம் பேசுறதுக்கு ரெடியாக வச்சிருக்கான். புரியுதா? சமுதாயத்தை விட்டே உன்னை தூக்கலாம்னு சொல்லி நாலு பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால அவங்களுக்கு சான்றா தட்டினா உன் இடம் கிடைக்கும், இல்லைன்னா கிடைக்காது. இப்போ உன் பங்கை வாங்கி தரணுமா வேண்டாமா? கால் வந்துட்டு வா. ஏய் உண்மையை சொல்லிடுவோம் நம்ம, எதுவும் மறைக்காட்டோம். அதான் ஆ உன் தம்பிக்கு கல்யாணம் முடிச்சாச்சா? இன்னொருத்தையை சேர்த்துக்கிட்டு இருக்கான், அது உனக்கு தெரியுமில? இந்த அப்படி உன் இடம் கிடைச்சாச்சு, இப்படி போடு. அப்ப நம்மளும் இன்னொருத்தையை சேர்த்தா கிடைக்கும் நீ நினைச்சிடக்கூடாது, அது தப்பு. கருதாமிக்கு அதே சேலம் எல்லை ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. மருத்துவம் சம்பந்தமாக செலவிட வேண்டியது இருக்கு என்று வேதனை அடைந்து வந்தது யார்? என்ன மருத்துவம்?
முழங்கால் வலிங்க சாமி வீட்டுக்காருக்கு.
கால் வந்துட்டு வா. சோராமா அவர் நம்பர் வாங்கி வச்சுக்காங்க. தஞ்சாவூர்லேருந்து ஒரு நீதிபதி பேசுவார், அவரை இவர்கிட்ட கான்டாக்ட் பண்ணி விடுங்க. ஓகே, என்னைய பார்த்து போ மத்தியானம்.
கண்டிப்பாக.
ஆ சரி வாப்பா. உன்னுடைய கால் ரெண்டையும் பார்த்தேன், நரம்புல பிரச்சனை இல்லை, சவ்வுல பிரச்சனை.
சரி சாமி.
அதில் சுமார் ஆப்ரேஷன் பண்ணித்தான் ஆகணுங்கிற ஒரு நிலைமை இருக்குது. ஆப்ரேஷன் இல்லாமலே குணமாகி வெற்றியாகி தந்தா போதுமா? வேற என்ன வேணும்?
வேறு தொழில் தான் சாமி.
இந்தா நஷ்டத்தை தீர்த்து தாரேன், பணம் தாரேன், கடன் இல்லாமல் வாழ வச்சு தாரேன். வேற என்னப்பா வேணும்?
வேறு ஒன்றும் இல்லை.
நல்லா இருக்குடா, ஆனந்தமாக இருப்போம், வயிறார சாப்பிட்டு பழகுடா, போடா. கருமசாமிக்கு கருமசாமிக்கு சேலம் எல்லை எங்கள் தொழில் நஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கு, அதுக்கு ஒரு விடை வேணும் கருமசாமின்னு கேட்டு வந்தாள். ஒரு பெண்ணடியாளை சொல்கிறது. யார் அது? பெண்ணடியாள். தொழில் சொந்தமாக கேட்க வந்திருக்கியாமா? கால் வந்துட்டு வா. என்ன வேணும்? கால் வந்துட்டு வா. யாருக்கு? வீட்டுக்காரர் என்ன செய்தாரு? பட்
ஸ்டீல் பிளான்ட்ல எம்ப்ளாயா.
ஸ்டீல். ஆ ஓகே, கால் வந்துட்டு வா.
இல்லை நமக்கு வேணும், கொண்டு வாங்கப்பா. அதான பார்த்தேன். என்ன வேணும்?
எங்கள் குடும்பத்தில் எனக்கும் உடம்பு முடியாது போது, அவ பிள்ளைங்களுக்கு அவருக்கும் உடம்பு முடியாது போகுது சாமி. வீடு ஒன்று வாங்கினேன் ஊரில் நீ.
நான் சொல்ல நல்லா புரிஞ்சுக்கிடுவியா? ஒரு தடவை கால் வந்துட்டு உட்காரு. நீங்கள் நடத்தக்கூடிய ஸ்டீல் சம்மந்தமான தொழில், இம்போர்ட்டட் சம்மந்தமான பிளான்லாம் அவர் பண்ணுவார். சரிதானா? அதே மாதிரி போனோன்னா உடம்புல ஏதோ ஒரு வைப்ரேஷன் வந்து உங்களெல்லாம் தள்ளிடும். இது நடந்துக்கிட்டு இருக்கும். இரவில் சரியாகுது.
பொண்ணு, எங்கள் பொண்ணு.
இது யாரு? சாப்பிட முடியும், காலில் வந்துட்டு வர வேண்டியதானே, ஏன் கவலைப்படணும்? இந்த ஆட்டுக்குட்டி ஏதாவது செய்யுங்களப்பா, சும்மா கிடக்கு சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கு. சமையல்காரர் எங்க? என்னம்மா வேணும் உனக்கு?
பாப்பா மேல அந்த பள்ளி இந்த பள்ளின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அவனும் கொஞ்சம் நடை முறையும்
உண்மைதான், புரியுதா? பாப்பாவுடைய மனத்தை மாற்றி தந்தா போதுமா? இல்லாட்டா அதையும் சேர்த்து கல்யாணம் முடிச்சு வச்சிருவோமா?
வேணாம் சாமி.
முடிவு எடுத்துட்டியா? மாற மாட்டியா நீ? நீ உறுதியா இருந்தா நான் மாத்தி தாரேன். நீ என்னையா சொல்ற?
ஆ, அதே மாதிரி மாப்பிள்ளை சொந்தக்கார பேர் இருக்குது, மாப்பிள்ளை
மாத்தினா போதுங்களா? அதையும் முடிக்கணுமா? இருக்கு. இப்போ பழகுற இடத்த மாத்தி தந்தா போதுங்களா?
ஆ மா
கால் வந்துட்டு வா. பார்த்தாலும் பார்த்திருப்பேன் உன்னை போற நாட்டுக்கட்ட ஒரு நாளும் பார்த்ததுலன்னு பிள்ளைய புகழ்ந்து புகழ்ந்து எழுதுதான். அதுல அந்த பிள்ளை மயங்குது. புரியுதா? அவ மனத்தை மாத்தி தரேன், கண்ணை மூடு, என்னைய மட்டும் நினைச்சுக்கா. மதியம் என்னை பார்த்து செல்லுக, வெற்றியாக்கி தரேன், ஜெயிச்சு தரேன். என்னப்பா பணத்தை கொடுத்ததெல்லாம் வந்துருச்சாப்பா?
வரல சாமி.
வர வச்சுட்டேன்ப்பா, நல்லாரு.
வீட்டில் வீட்டில் ஆக்சிடெண்ட் ஆகி பத்து மாதம் பத்து மாதம் ஆகுது. அந்த நகையெல்லாம் வச்சுட்டு வரல சாமி.
மாத்தி தாரேன், ஆரோக்கியத்துக்கு துணைவாங்க.
பத்து மாதம் யாரும் ஆதரவு இல்லை. சாமி நம்பி வந்து.
நான் இருக்கையா கருப்புசாமி, என்னை நினைச்சு வழி நடத்து, ஜெயிச்சிருவா போ.
சரி.
ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு, ஆனந்தமாக இரு. என்னப்பா வழக்கு வம்புல மாட்டிக்கிடக்கூடாதுன்னு ஒருத்தன் பயந்துகிட்டு இருக்கானே, யாருடா அது சேலத்துல? வழக்கு வம்பு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்னு ஒருத்தன் பயந்துகிட்டு இருக்கான், யாரியா? கருப்புசாமிக்கு தொழில் சம்பந்தமாக முல்லைமான் தம்பி நல்ல காலில் விழுந்தாங்க. என்னடா பிள்ளை நீ எல்லாம்?
உட்காரலாம். வீட்டுக்குள்ள ஐயனார் வரார, அற்புதமாக வருகிறார். ஏற்கனவே ஓராண்டு ஒம்பது மாத காலங்கள் நீ பால் சம்பந்தமான தொழிலில் உனக்கு மன வருத்தமும் உனக்கு ரெகுலராக வரக்கூடிய மக்களுடைய மனநிலைகளில் மாற்றமும் குழப்பத்தையும் கண்டிருக்கிறாய். அதனால் இப்பொழுதுக்கு வேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஆனால் ஓராண்டுக்கு முன்னாலே கடன் பட்டு மனக்குழப்பம் அடைந்திருக்க. கால் வந்துட்டு வா. என்னப்பா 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 ஏ என்னப்பா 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 ஏ என்னப்பா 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 அப்படியா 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 சரி சரி. இந்த கடனை தீர்த்து வெற்றியாக்கி தந்தா போதுங்களா? இதுக்கிடையில இரவில் கனவில் ஒரு தெய்வத்தின் காட்சி அடிக்கடி கிடைக்கக்கூடிய காலம் வருது. அது உனக்கு பாக்கியத்தை கொடுக்கும், வெற்றியை தரும். வேற என்ன வேண்டும்?
குடும்ப பிள்ளாச்சு.
ஒற்றுமையாக்கி தரேன், பிரிவில்லாம காப்பாத்துறேன். நல்லா இருக்கும். கர்ப்ப தங்கச்சி கண்ணே, சில புத்து பொம்பளை பிள்ளை வாழ்க்கையை பத்தி காக்க வந்தது யாரு? சில புத்திமதிகளை சொல்லுறேன் கேளு முன்னே. அரசன் வீட்டு பொண்ணாக இருந்தாலும் அம்மா ஆணவம் கொள்ளக்கூடாது என்னாலும். புருஷன் வீட்டு வாழ போற பொண்ணே தங்கச்சி கண்ணே, சில புத்திமதிகளை சொல்லுற கேளு முன்னே. மாமனார மாமியால மதிக்கணும், உன்னை மாலையிட்ட கணவனையே துதிக்கணும். எத்தனை பேரு மாலையிட்ட கணவனையே தூக்கிவிடும், மிதிக்கணும், துதிக்கணும். கால் வந்துட்டாங்க. ரொம்ப நைஸா சிரிச்சு ஊமை போல இருக்குது பேர் உள்ள. வாங்க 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 வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. உன் பிள்ளைகிட்ட குற்றம் இருக்கான்னு பார்த்தேன். ஓவர் டாக்கிங். உன் பிள்ளை ஓவரா பேசுது வீட்டில். உன் வீட்டில் இல்லை, புகுந்த வீட்டில். அவனுக்கு எதிர்மறையா பேசுறத மாதிரி அவன் மனசு வந்துச்சு. ஆனா இப்போ அவனுடைய நட்பு வேற இடத்துல அவன் மனசு மாறி இருக்கு. அதனால உன் பிள்ளைய வீட்டுக்கு விரட்டி இருக்கான். இந்த பிள்ளையும் அவன் புருஷனையும் ஒன்று சேர்த்து தந்தா போதுமில்ல, கால் வந்துட்டுவா. அவன் இது இதுக்கிடையில அவனுக்கு கோடு சொல்லி கொடுக்கறதுக்கு ரெண்டு பொம்பளை ரெடியா இருக்காங்க. புரியுதா? அதுல அவன் மனசெல்லாம் மாறி இருக்கு. இப்போ வந்து தங்க நகை பொன்னகை சம்பந்தமான நஷ்டம்லாம் அடைஞ்சாச்சு. அதனால அவன் மனசை பைய இழுத்து உன் கஸ்டடியில கொண்டு வந்து வச்சிடணும்னு நீ என்கிட்ட நினைக்க. ஆனா அப்படி நடக்காது. உன் மகளை அவன்கிட்ட சேர்த்து தனியை வாழ வச்சா போதுமா? கால் விட்டுவான். உனக்கு தெரிய மாட்டேங்கிறா அப்படியே? வேற என்ன வேணும் மகளே?
பிள்ளைய நல்லா வாழ்ந்தா போதும்.
இந்தா நல்லா வாழ வச்சு தரேன், வெற்றி ஆக்கி தரேன். இப்படி ஜெயிச்சு வா, கால் வந்துட்டு வா பாட்டி. ஏக்கா உங்களுக்கு அந்த ஊர் இல்லையே? ஆ ஆ விருதுநகர் சரி, நான் சீனி மடையூர் கூப்பிட்ருக்கேன்.
விருதுநகர் சீக்கிரம்.
அரைவர காசு நல்ல கால் வந்துட்டு அப்படியே இல்லை.
வணக்கம் செய்வோம் வாரீர். வா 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 வா. உங்களுக்கு அந்த ஊர்லயே ஆ போய் உட்காருங்க, பிறகு கூப்பிடுறேனே. என்ன என்னம்மா வேணும் உனக்கு? உன் வீட்டை நான் நல்லா நடத்தி தரேன். போட்டி பொறாமையால உன் வீட்டை கெட்ட விடாம அடக்கி வச்சிருக்கிறாங்க. அதை தீர்த்தந்தா போதுங்களா? இந்த கனியை கொண்டு அந்த வீட்டில் வை, வீடு வளரும், பிரத்தியாரால் உள்ள இடைஞ்சலும் தீரும். இந்த அப்படி பிள்ளைகளை அரும்புதிராம காப்பாத்துறேன். வெற்றி விட்டு ஓடிப்போ. காரைக்குடி புஷ். மூஞ்சில தண்ணி விட்டுரும், மூஞ்சிலாம் கழுவிடும். கார் சர்வீஸ், வாட்டர் சர்வீஸ் கால் சொன்னான். அதான் புஷ்ஷுன்னு. ஏன்னா என்ன ஆளு? ஏய் தம்பி, நல்ல காலில் விழலையே. கருப்பசாமி இருக்காரு, ஐயனார் இருக்காரு, பேச்சுத்தாய் இருக்கா, வேற யார் இருக்கா? கருப்பசாமி இருக்காரு உன் எல்லையில, ஐயனார் இருக்காரு, பேச்சுத்தாய் இருக்கா, காமாட்சி இருக்கா, பிரம்மராட்சி இருக்கா. காலில் விழுந்துட்டு வா.
அண்ணே, இருக்க கொஞ்சம் அமைதியா இருங்கண்ணே.
அதாவது நிக்கிறவங்களாவது அமைதியா இருங்க. உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். சிவாய நம என்று சிந்தித்திருப்போர்க்கு அபாயம் ஒன்றுமில்லை என்று சொல்லி சிவனே தஞ்சம்னு உன் உள்ள இருக்கு. உண்மையா இல்லையா? எப்பொழுது பணத்தை அதிகமாக முடக்கி இந்த தொழிலை ஆரம்பிச்சிலிருந்து இன்னைய வர முதல்ல கொஞ்சம் ஓடுச்சு. ஆனா இப்போ கண்ணை மூடி விட்டது மாதிரி ரோட்ல போறவன் கூட உன் சர்வீஸ் சென்டரை ஏற்று பார்க்க மாட்டான். அதனால இந்த நிலைமை ஏற்பட்டுருச்சே, மிஷினரிஸ் எல்லாம் வாங்கி வச்சுட்டேனே, போர் தண்ணியெல்லாம் கொண்டு வந்துட்டேனே, நான் எப்படி தப்பிக்க போறேன்னு வேதனைப்பட்டு என்னை கேட்க வந்திருக்கேன். கால் வந்துட்டுவான். மூணு கனியை கொடுப்போம், இந்த முப்பது நாளையில முன்னேறிடுவான், ஆட்சி கொண்டு வரோம்.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
உன் கடையை தாண்டி போற வண்டி கூட திரும்பி உன் சென்டருக்குள்ள வந்து கழுவதுக்கு வருவான். இந்தா மூணு கனியும் மூணு மூலையிலையும் வை, உன் கடன்லாம் தீந்துரும், தொழில் ஓங்காரமாக ஓடும், வெற்றியாக நடத்தி தாரேன். வாடா மகனே, வெற்றி அடைந்து வா. சாப்பிட்டு போனா பட்னியா போயிடாது. போ. கர்மசாமிக்கு அதே காரைக்குடி எல்லை பிள்ளையினுடைய மங்கள வாழ்வை பத்தி கேட்டு வந்தது. அம்மா நீங்க தேவை கொட்டலாமா? ஆ, காரைக்குடி எல்லை யாருமா? காரைக்குடி, காரைக்குடியா நீங்க? காரைக்குடியா?
நாச்சியார்னு ஒரு தெய்வம் வருது, எங்க இருக்கு? ஆ, கால் வந்துட்டுவாங்க. அக்கா பொய் சொல்லி கொடுக்கிய பெரிய பிள்ளைகிட்ட எப்படியா சொல்லி உட்காந்துரு, கருப்பசாமிகிட்ட வரவங்களா போதும் அப்படின்னு டேக்கா அடிக்காவா என்ன? நான் எத்தனை பாட்டுக்கு டேக்கா கொடுத்தேன் தெரியுமா? இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா. டிங் டிங் டும் டும் டங் டங். என்னண்ணா சும்மா இருக்கியா? குடும்பி பிடிச்சி ஆட்டி போடுவோம்லாம். சும்மா சொன்னேன். வாமா மகளே வா. என்ன வேணும்? என்ன வேணும்?
குழந்தை.
குழந்தை. நான் என்ன சொல்லி கூப்பிட்டு இருந்தேன்? பிள்ளையின் மங்கள வாழ்வை பற்றி கேட்டு வந்தவர்கள்னு சொல்லி கூப்பிட்டுருந்தேன். நீங்க என்ன கேட்டு வந்திருக்கீங்க? பிள்ளை வரம் கேட்டு வந்திருக்கீங்க. அதுவும் மங்களகரமானது தானே அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கலாம்னு வந்து உட்காந்துட்டிய. கால் வந்துட்டு வாங்க. ஆடி மாதம் வருது, அமாவாசை வருது, அமாவாசை வருது, திரி வச்சிருக்காங்க. ஏன் அப்படியா? என்ன கேட்டு பார்க்கட்டுமா? ஒரு கேள்விக்கு எனக்கு கொஞ்சம் பதில் சொல்லுங்க. ஔவையாரை கும்பிடக்கூடிய குடும்பம் இருக்காங்களா?
கருப்பர் கும்பிடுறது.
சரி, குளக்கட்டைகளை திரி வைப்பாங்களே, அது யாரு?
பெண்கள்.
யார் வீட்டில் இருக்கு? இருக்குதா? கால் வந்துட்டு வா. அந்த அம்மன் பேர் என்ன பேரு?
ஐயூலியம்.
ஆ, very good. இப்போதான் நீ கட்டிக்கார. ஓ சரி சரி சரி, அந்த லைன். குழந்தை வர வேணும். கண்ணை முடி உட்காரு, நீ வெளியே போமா, அங்கே தள்ளிடுமா போமா. இது யாரு? அம்மாவு நீ அப்பாவு நீ. எனக்கு நேரம் உட்காரு. ஒரே முறையாக என்னை நல்ல சிந்தித்துக்கொள். கண்ணை மூடி உட்காந்துக்கா, நல்ல தியானம் பண்ணிக்கா. கருப்பசாமி, பொம்பளை பிள்ளை பிறக்கும் ஆவுடை நாயகின்னு பேர் வை. ஆவுடை நாயகி. கருப்பசாமிக்கு பொய் சொல்ற பழக்கத்தை நிப்பாட்டுக்கா. சுவாமியே, தேவகோட்டை சங்கிலி கற்பேன். தேவகோட்டை வெளிநாட்டில் என் பிள்ளை இருக்குன்னு காட்டு வந்தது யாரு? தேவகோட்டை எல்லை. உங்க பிள்ளை வெளிநாட்டில் இருக்கா? பொம்பளை பிள்ளையா ஆம்பளை பிள்ளையா? ஆம்பளை பையன். பொம்பளை பிள்ளை வெளிநாட்டில் இருக்கு. கால் வந்துட்டு வா. செந்திரனங்க, உன்னுடைய கட்டுமனைக்கு போய் பார்த்தேன். உன் மருமகனுடைய மனநிலைகள் கொஞ்சம் பக்குவப்படலை. அந்த மனதை சீர்திருத்தி கணவன் மனைவி ரெண்டு பேரையும் ஒற்றுமையா வாழ வச்சா போதுங்களா? கால் வந்துட்டு வா.
அதே மாதிரி இவ்வளவு நாள் ஆகி ஒரு பேரன் அங்க பேசாம கிடக்கான். அவன் ஊமையா இருப்பானா பேசுவானான்னு ஒரு கேள்வி. நாகர்கோயிலிருந்து ஒருத்தன் என் பேரன் பேசாம இருக்கான் கருப்பசாமி, அவனை கூட்டு வர முடியாது, நீங்க தான் பேச வைக்கணும்னு சொல்லி வந்தான். போடா, அவன் பேசின பிறகுதான் நீ என்னைய வந்து பாப்பன்னு சொன்னேன். அதே மாதிரி அப்பா அம்மான்னு பேசின பிறகு கோயிலுக்கு காணிக்கையோட சந்தோஷமா வந்து என்னைய பார்க்க வந்துட்டான். அத மாதிரி உன் பிள்ளை வைகாசிக்கு பிறகு பேசும். அந்த சந்தோஷத்தோட உன் மகளே இங்க கூட்டு வருவா. கால் வந்துட்டு வானா, விசா முடிஞ்சிடுது அவளுக்கு. அடுத்த அடிப்பா கருப்பசாமிக்கு வரலாம். இந்த மகளே ஐஸ்வர்யமாக நடக்கும், மனம் கோணாமல் வாழ்வாய். இந்தா வெற்றி அடைந்தாய். கண்ணை மூடி பார்க்கட்டும். அடுத்த வாய்தாவில் அடிச்சு தந்துடும் போ. அதே தேவக்கோட்டை எல்லை. என்னப்பா வேணும்?
குடும்பமே அப்படியே ச இருக்குது. எந்த வாழ்வும் இல்லை. எதை எடுத்து வச்சாலும் தடுக்கிட்டே போகுது.
கொஞ்சம் கண்ணை முடிக்கா நான் பார்க்கட்டும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. உன் வீட்டு பக்கத்தில் இருக்கிற ரோடுல இருந்து வலது பக்கம் உள்ளுக்கு போனால் மார்க்கெட் வருமா?
மாரடியில் தம்பி வீடு தான் இருக்குது. அவ்வளோதான்.
மார்க்கெட் இருக்கு. அதை தாண்டி போனால் ஒரு சின்ன முருகன் வராரு, முருகன் கோயில் இருக்கா?
முருகன் கோயில் பக்கம் இல்லை, உள்ள ஒரு கிலோமீட்டர் போகணும்.
போனோம், உள்ள இருக்கு, முருகன் இருக்காரு. அதை தாண்டி போனால் ஒரு நதி தண்ணீர் கிடக்கக்கூடிய இடம் வந்துடும்.
ஊரணி ஊரணி.
சரானா? கால் வந்துட்டு வா. ரெண்டு வருஷ காலமா கண்ணை கட்டி காட்டில் விட்டது மாதிரி வீட்டுக்குள்ள விருத்தி இல்லாமலும் நோய் பிணியாலும் தொழிலில் அபிவிருத்தி செய்ய முடியாமலும் என்ன முயற்சி எடுத்தாலும் அது வெற்றியடைய முடியாத வேதனையும் நடக்கு. இதுக்கு காரணம் கிரகங்களை தவிர செய்வனை கோளாறுகள் அல்ல என்பது உத்தரவு. அதனால கிரகங்களாகிய சனி பகவான்கிட்ட வர வாங்கி உன்னை வாழ வச்சு தந்தா போதுங்களா? கண்ணை முடிக்கான் சனி பகவானே. அப்படியா? முப்பத்தி ரெண்டு நாட்களுக்கு பின்பு உன் குடும்பத்துல சுறுசுறுப்பு தோன்றும், விருத்தி வளரும், செல்வம் பெருகி ஆனந்தமா இருப்பீங்கப்பா. நல்லா இருங்க. கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு வெட்டுடையாள் காளியம்மா வீட்டுக்குள்ள வராள, யார் கும்பிடுவா? வெட்டுடையா காளிய யாருமா கும்பிடுவா? வெட்டுடையாள் காளி எங்க இருக்கா? காலில் விழுந்துட்டு வா. மனோநிலைகள்ல இல்லை, அதனால வேற எதுவும் குழப்பம் இருக்குமோன்னு உங்க உள்ளத்துல ஒரு சின்ன சந்தேகம் இருக்குங்கிறது உண்மைதான். அதை மாத்தி தந்தா போதுங்களா? வெற்றி ஆக்கி தரேன். வார புதன்கிழமை அன்னைக்கு சாயங்காலம் அவன் போட்டா கொண்டு வாங்க, ஜெயிச்சு தரேன். பக்கத்துல வாமா. வா.
இருண்ணே, என்னடா வேணும்?
தொழில்
என்ன தொழில் பார்க்க?
மெக்கானிக்கல்
பக்கத்துல வா, கண்ணை முடிக்கா.
பக்தர்கள் அமைதியா இருங்க.
ஊரெல்லாம் தாண்டி ஒரு இடைக்குள்ள போகுது. அங்க போனா ஒரு முனீஸ்வரன் ஒரு சாமி வராரு, இருக்காரோ? ஆ, அதானே பார்த்தேன். இப்போ உன்னுடைய தொழில் ஒன்றரை வருஷமா நல்லா இல்லை, நிறைய கடன் பட்டிருக்க, இடம் மாற்றம் பண்ணலாமா அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கு. உன்னுடைய தொழிலுக்குன்னு உரிய கருவிகள்லாம் பழுதடைஞ்சு போச்சு, புதுசா வாங்கிறதுக்கும் பணம் இல்லை, அதனால ரெண்டையும் சரி பண்ணி தரணும்னு கேட்க வந்திருக்கேன். கால் வா கர்மசாமிக்கு. உனக்கு இப்போ பணம் தந்தா சரியாயிருவ. இடம் தை மாதத்துல மாத்திக்கா. ஐயப்பனை கும்பிட்டு வந்து இடத்த மாத்திரா, வெட்டியாக்கி தரேன். வேற என்ன வேணும் உனக்கு? ஒரு கேள்வி சொல்லு, எல்லாம் சரியாயிரும்.
தொழில் வேற என்ன?
இந்தா ஜெயிச்சு வரேன், போயிட்டு வா. எல்லாரும் போய் உட்காருங்க, கூப்பிடுறேன்.